வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினரால் போராட்டம் முன்னெடுப்பு. 100 மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி. இலங்கை மின்சார சபைக்கு 30 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவி அளிக்க தீர்மானம். தென்கொரிய ஜனாதிபதிக்கு பயண தடை. இனி விரிவான செய்திகள். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த மண்டலம் அடுத்த 24 மணித்தியாலங்களில் மேற்கு வடமேற்கு திசையை நகர்ந்து இலங்கையில் வடக்கு கடற்கரைக்கு அருகில் தமிழக கடற்கரையை நெருங்க வாய்ப்பு உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வடக்கு மாகாணத்தில் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அதேவேளை மத்திய, சப்ரகமுவ, தென் ஊவா, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இலங்கை மின்சார சபைக்கு 30 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவி அளிப்பதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி தீர்மானித்துள்ளது. இது ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இலங்கைக்கு வழங்கப்படும் முதலாவது சிறிய செலவின நிதி வசதி திட்டமாகும். இந்த நிதியுதவி புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியின் பங்கை ஊக்குவிப்பதற்கும் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி துறையில் தனியாரின் பங்களிப்பை ஊக்குவிப்பதற்கும் வழிவகுக்கும் என ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டக்பூமி கடோனோ தெரிவித்துள்ளார். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நேற்றைய தினம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினர் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினரால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. கடந்த 15 வருட காலமாக ஏமாற்றப்பட்டு வரும் தங்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என அவர்கள் இதன்போது வலியுறுத்தியுள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் சர்வதேச நீதி பொறிமுறை அவசியமாகும் எனவும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு எதிராக அந்த நாட்டு அதிகாரிகளினால் பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. இராணுவ சட்டத்தை அமுல்படுத்தியமை தொடர்பில் விசாரணையை எதிர்கொண்ட நிலையில் அவருக்கு இந்த பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி யூன் சுக் யோலினால் தென்கொரியாவில் கடந்த வாரம் அவசரமாக இராணுவ சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து தென்கொரிய நாடாளுமன்றத்திற்கு வெளியே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்யுமாறு கோரி ஒன்றிணைந்தனர். அத்துடன் குறித்த இராணுவ சட்டத்தின் அமல்படுத்துவதற்கு எதிராக நாடாளுமன்றில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணை ஒன்றை எதிர்க்கட்சிகளால் கொண்டுவரப்பட்டது. இருப்பினும் ஆளும் கட்சி உறுப்பினர்களின் புறக்கணிப்பு காரணமாக குறித்த பிரேரணை மீதான வாக்கெடுப்பு தோல்வியடைந்தது. இனி விளையாட்டு செய்திகள். சர்வதேச ஆசிய பளுதூக்கல் போட்டி உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்று வருகிறது. குறித்த போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய யாழ்ப்பாண சாவகச்சேரியை சேர்ந்த புஷாந்தன் மூன்றாவது இடத்தை தன்வசப்படுத்தி சாதனை படைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.